திரைத்துறையில் இருந்துக்கிட்டே கிடையாதுங்க.
அதற்கு கடுமையாக எல்லாருமே எதிர்க்கக்கூடிய
திரைத்துறை திரைத்துறை என்னை பிச்சைக்காரனாக வச்சிருக்கு. திரைத்துறை என்னை என்ன வச்சு என்னவா வச்சிருக்குது? திரைத்துறையிலேருந்து நான் ஒன்றும் சாதிச்சு பெரிய சம்பாரித்து மூட்டை கட்டி வச்சிருந்து நான் செலவு பண்ணாமல் கஞ்ச தாயில அந்த தாயிலாம் நிறைய பேர் கஞ்ச கம்யூனிட்டிங்க இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இல்லை பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும்.
எங்கள் அண்ணனுக்கு நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு மேடையில் கத்துன
எங்கள் அண்ணனுக்கு நான் தான் பண்ணுவேன், என்னை தவிர வேறு ஒன்றும் பண்ண மாட்டான் அப்படிங்கிற கண்டிஷனில் இப்போ அண்ணன் அரசியலுக்கு போகிற மோகத்தில் இருந்ததுனால ஓகே இந்த அண்ணன் வேணாம் அப்படின்னு சொல்லி ஷாருக்கான் அண்ணன் அவர் இவனை கட்டி பிடிச்சதோட அவன் பொண்டாட்டியை கட்டி பிடிச்சது தான் நல்லா இருந்தது. அவனை நம்ம அசிஸ்டன்ட் ஒருத்தன் அவனோட உயிர்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கானே, அவனுக்கு கூட தெரில என் தலைவன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கான். நம்ம சொல்ல முடியாது, இவனுங்கெல்லாம் நாளைக்கு அரசியலில் நின்று ஒரு எம்பி சீட்டு வாங்கினாலும் வாங்கிங்க.
சொந்த கற்பனையில் உதித்த கதையாக இது இருக்கலாம் இல்லையா? ஏன்னா
சொந்த கதையை இவர் எடுக்கணும்னா இவர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை கல்யாணம் பண்ணிட்டு தான் எடுக்கணும், வேறு என்னத்தை எடுக்க முடியும் சொந்த கதை? ஏங்க நீங்கள் வேறு, நம்ம ஊரில் இருந்த படமும் ஹாலிவுட் படத்தை பார்த்து தான் சீனை எடுத்து நம்மள்கிட்ட கொடுத்தான். இப்போ ஹாலிவுட்டுக்கே போய் படம் எடுக்கிறான் அப்படிங்கிற இடத்துக்கு இருக்கிறப்ப அங்கே எங்கேருந்து எடுப்பான்? என்ன நீங்கள் பாருங்கள், மிரண்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி. ஓ எல்லாம் மிரண்டு போட்டியன். இங்கே அட்லீஸ்ட் இந்த இப்போ வந்திருக்குல்ல ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலின்னு, இந்த அளவுக்காவது கதை இருக்குமா அதில்? அதனால எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை தான். அது ஆயிரம் கோடி ரூபா சம்பாரிச்சிருச்சு அப்படிங்கிறத கேள்விப்பட்டதுனால தான் sun pictures போய் வாலண்டியாக போய் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு இறங்குறாங்க. அது அடி வாங்கினா தான் அவங்களுக்கு ஒரு பெரிய நஷ்டமே கிடையாது. அடி வாங்கினா உடனே கலாநிதி மாறன் நடு ரோட்டுக்கு வந்து பிச்சை எடுக்க போகிறாரு. அட்லி அப்படிங்கிற ஒருத்தனுக்கு நான் ஃபீல் பண்ணுற விஷயம் என்னென்னா, வெட் வெட்டில் பூச்சிகளாக இருந்து விடாதீர்கள்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அட்லி குமார், அல்லு அர்ஜுனை வச்சு அவர் எடுக்க போகிற படம், பட வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய பட்ஜெட்டில், அதாவது ஒரு மெகா பட்ஜெட், கிட்டத்தட்ட அறநூறு கோடிக்கு மேலேன்றாங்க. வழக்கமாகவே அட்லி மேலே இருக்கிற குற்றச்சாட்டு என்னென்னா, பட்ஜெட்டை வலிச்சு விட்டுருவார், சொன்ன பட்ஜெட்டுக்குள்ளே முடிக்க மாட்டார் அப்படின்னு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டே இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி பட்ஜெட்டில் ஒரு படம் தயாராகிட்டுருக்கு அல்லு அர்ஜுனை வச்சு. அந்த காட்சிகளெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஹாலிவுட்டில் போயிட்டு அந்த மார்வல் மார்வலுக்கு இது பண்ணவங்களெல்லாம் வச்சு ஏதோ பண்ணிகிட்ருக்காரு.
ஆமாம் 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 பார்த்தேன். ஆமாம், அதான் டோட்டலாக அவதாரில் ஒர்க் பண்ணவங்க, மார்வல்ஸில் ஒர்க் பண்ணவங்களெல்லாம் வச்சு.
ம் அப்போது இது ஒரு எப்படி சொல்கிறது, பேன் இண்டியா மூவி கொடுத்து தௌசண்ட் க்ரோர் பாக்ஸ் ஆஃபீஸ் பண்ண படம் ஜவான்லாம் பார்த்தோம். இப்போது இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிட்டுருக்காரு அட்லி. இதோட அவுட்புட் எப்படி இருக்கும்ன்ட்டு நீங்கள் பார்க்குறீங்க ஒரு டேரக்ட் டேரக்டர் பெர்ஸ்பெக்டிவில்? ஏன்னா அவர் காப்பி கேட் அட்லி அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டு இருக்குது, அதை பேஸ் பண்ணி கேட்குறேன்.
இல்லை, ஒரு மனிதனை பற்றி நான் என் பாயிண்ட் ஆஃப்ல பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் என்னோடய நண்பர் அவர் சொன்னார், இது மாதிரி அட்லியோட இதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம்ல அப்டேட்டாக பார்க்குற வேறு லெவலில் இருக்குது அப்படிங்கிறப்ப அவர் சொன்னார், ஏங்க நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க, நீங்கள் நல்லா பாருங்கள், அடுத்த ஹாலிவுட்டில் ஒரு ஜேம்ஸ் கேமரூன், ஒரு ஸ்பீல்பர்க், ஒரு கிறிஸ்டோபர் நோலனா அட்லி இல்லைன்னா அப்படின்னாப்புல.
அந்த வரிசையில் அட்லியை சொல்கிறீங்களா?
அந்த வரிசையில் அட்லியை வச்சாப்புல.
எப்படி எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னா கூட, என்னங்க சன் டிவிங்க, சன் டிவிகிட்ட இல்லாத பணமா அப்படின்னா அவங்க ஆயிரம் கோடி ரூபா செலவு பண்ணுறதுங்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னா அதெல்லாம் ஒத்துக்கும்.
ம்.
அவர் சொல்கிறது எல்லாமே ஒத்துக்கிறது மாதிரி இருந்தது.
ஓகே. ஆனால் தன் சொந்த கற்பனையில இருந்து உதித்த விஷயங்களை படமாக எடுத்தவங்க ஜேம்ஸ் கேமரனும் சரி, ஸ்பீல்பர்கு, கிறிஸ்டோபர் நோலனோட ஒரு படத்தையும் நான் மிஸ் பண்ணதில்லை.
ஏன்னா இவங்க
அவர் எடுத்த ஷார்ட் ஃபிலிம் டூடுல்பர்க் உட்பட. ஆனால் அட்லி ஒரு பக்கம் பார்த்தா கதையை திருடலாம், ஒவ்வொரு சீனையும் காப்பி அடித்து பண்ணது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். அவங்களோட ஒப்பிடுறது அவங்கள இழிவுபடுத்துகிற மாதிரி இல்லையா?
இதே இல்லைங்க, இதைத்தான் இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க இல்லையா, இதே நண்பர்கிட்ட நான் கேட்டது என்னன்னா, சரியா ஓகே, அவன் நம்மளை நம்மளை மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்து வந்தவன் தான். அதனால வந்து முகப்புத்தகம்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணான். அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கான அடுத்த மூமெண்ட்டாக ஒரு ராஜாராணி பண்ணான். அந்த ராஜாராணி கதையே வந்து மணிரத்னத்தோட மௌனராகம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு இருந்தது. அதுக்கப்புறம் தெரி, மெர்சல், அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, இது பிகில், எல்லாம் ஹீரோவை காக்கா பிடிச்சிக்கிட்டான்.
ம்.
ஹீரோ ஷூவை நக்குன்னா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும்.
எங்கள் அண்ணனுக்கு நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு மேடையில் கத்துன.
எங்கள் அண்ணனுக்கு நான் தான் பண்ணுவேன், என்னை தவிர வேறு ஒன்றும் பண்ண மாட்டான் அப்படிங்கிற கண்டிஷனில். இப்போ அண்ணன் அரசியலுக்கு போகிற மோகத்தில் இருந்ததுனால ஓகே இந்த அண்ணன் வேணாம் அப்படின்னு சொல்லி ஷாருக்கான் அண்ணன் அவர் வந்து அவர் இவனை கட்டி பிடிச்சதோட அவன் பொண்டாட்டியை கட்டி பிடிச்சது தான் நல்லா இருந்தது. இப்படியெல்லாம் நம்ம வரலாறு பார்த்துருக்கோம், புரியுதுங்களா?
ஓகே.
இப்படியெல்லாம் நம்ம இதெல்லாம் உண்மை. அதாவது நான் பேசுகிறது வந்து ஏதோ பொறாமையில் பொங்கி வந்து பேசுகிறேங்கிறதெல்லாம் கிடையாது. நான் இதை பார்த்தது, இதை நம்மகிட்ட ஒருத்தன் சொல்லுவான்ல, அதாவது நம்ம ஜேம்ஸ் கேமரூனு, ஸ்பீல்பர்க்கு இவங்கெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி சினிமா எடுப்பாங்க,
ம். ஆமாம், இல்லாத டெக்னாலஜியை உருவாக்கின பெருமைலாம் இருக்குது.
ஆ உருவாக்கி இது பண்ணுவாங்க. இவங்களுக்கு நிகராக அவன் பேசுகிறப்ப எனக்கு அவன் மேலே கோவப்படுறதா, இல்லை இப்படி ஒரு இடத்துக்கு இவன் போயிட்டானே அப்படின்னு சொல்லி அவன் மேலே கோவப்படுறதா?
ம்.
அதாவது நான் அவன்கிட்ட கேட்டேன், டேய் ரைட்டரா, உங்கள் ஆள் வந்து வளர்ச்சி சூப்பர், வேற லெவல், உண்மையிலே சன் டிவி வந்து அள்ளி இறைப்பானுங்க. ஏன்னா அவனுங்கள்ட்ட வந்து தமிழ்நாட்டோட சொத்தே வந்து அவங்கள்ட்ட தான் இருக்குது.
ம்.
அவங்க எடுத்து செலவு பண்ணுறதுல ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அடுத்தாப்புல நீ சொல்கிறதெல்லாம் உண்மை தான், ஹாலிவுட் படம் தான் அவங்க எடுக்கிறது, ஹாலிவுட் படம் தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் அதுக்கான கதை எங்கேருந்து எடுப்பாங்க? இவன் ஆல்ரெடியே நமக்கு கொடுத்த படம் இல்லாமல் நம்ம ஊரில் இருந்த படமும் ஹாலிவுட் படத்தை பார்த்து தான் சீனை எடுத்து நம்மள்கிட்ட கொடுத்தான்.
ம்.
இப்போ ஹாலிவுட்டுக்கே போய் படம் எடுக்கிறான் அப்படிங்கிற இடத்துக்கு இருக்கிறப்ப அங்கே எங்கேருந்து எடுப்பான்? அது எங்கேயாவது வேற கிரகத்தை
இது சொந்த கதையாக இருக்கலாம்ல,
எது
சொந்த கற்பனையில் உதித்த கதையாக இது இருக்கலாம் இல்லையா? ஏன்னா
சொந்த கதையை இவர் எடுக்கணும்னா இவர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை கல்யாணம் பண்ணிட்டு தான் எடுக்கணும். வேற என்னத்தை எடுக்க முடியும் சொந்த கதை? ஏங்க நீங்கள் வேற. ஆமாம், அதாவது
ஓகே. அப்போ இதுவும் ஒரு ஹாலிவுட்டில் ஏதோ ஒரு இன்ஸ்பயர் பண்ண ஒரு படமாகவும், அங்கேருந்து இன்ஸ்பயர் மார்வலில் பல ஹாலிவுட் மூவில இருந்து இன்ஸ்பயர் பண்ண சீன்ஸ்கள் தான் இதில், அந்த மாதிரியான காட்சிகள் தான் இதில் இருக்குன்றீங்க.
அதாவது இது உள்ளார அந்த அந்த நண்பர் மூமெண்ட்டே இது என்னென்னா, சு ஒரு இந்திரன் உருவாக்குறதுக்கு சங்கருக்கு வந்து சுஜாதா தான் காரணங்கிறது மாதிரி இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்ட காலங்கள்.
ம் ம்
தம்பி தான் கூட இருந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணி கொடுத்தாப்லையாம்.
ம் எந்திர
எது சங்கருக்கே. அதனால அந்த அந்த மொத்த அறிவும் வச்சு இப்போ அல்லு அர்ஜுனை வச்சு இது என்ன சொல்கிறது, ரோபோட்டிக் ஃபிலிமாக வேறு லெவலில் பண்ணுவாங்க. என்ன நீங்கள் பாருங்கள், மிரண்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி. ஓ எல்லாம் மிரண்டு போட்டியன். இங்கே அட்லீஸ்ட் இந்த இப்போ வந்திருக்குல்ல ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலின்னு, இந்த அளவுக்காவது கதை இருக்குமா?
ம்
அதில் ஒரு ரப்பர் பந்து இருந்தது இல்லையா, இந்த அளவுக்காவது கதை இருக்குமா? நான் கேட்கறது அவன் டெக்னாலஜியே பேசலை.
ஆனால் நீங்கள் சொல்ல வர்றது ஓகே, ஒரு புறம் என்னென்னா டெக்னாலஜி வைஸு டெக்னிக்கலாக எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு ஒரு படம் எடுக்கிறது. ஆனால் கதை என்ன? அயோத்தி போன்ற படங்கள்லாம் ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் எடுத்த படம். ஆனால் எல்லாராலையும் ப போற்றப்பட்ட பாராட்டுக்குரிய ஒரு ப படமாக இருந்தது. அந்த மாதிரி இல்லாட்டியுமே atlee டெக்னாலஜி வைஸ் எடுத்து ஒன்றும் ஃபெயிலியர் ஆகலை, எல்லாமே சக்ஸஸ், எல்லாமே ஐநூறு கோடி பாக்ஸ் ஆஃபீஸ், ஆயிரம் கோடி அப்படின்னு தானே போயிட்டுருக்கு.
அதனால தாங்க நான் என்ன நானும் என்ன சொல்கிறேன்னா, அதாவது அவன் இது வரைக்கும் வசூல் ரீதியாக அவன் வந்து ஃப்ளாப் டைரக்டர் கிடையாது.
ம்
அவன் ஹிட் கொடுத்து ஹிட் டைரக்டரில் தான், ஹிட் டைரக்டர் லிஸ்ட்டில் இருக்கிறதுனால தான் ஒரு சன் டிவி வரைக்கும் அவனை கமிட் பண்ணி அவ்வளோ பெரிய பட்ஜெட் கொடுக்குறாங்க. ஒரு அல்லு அர்ஜுன் வந்து ஒரு டைரக்டரை கமிட் பண்ணுறாப்புல அப்படின்னா அவனோட பிஸ்னஸ் நம்பத்தன்மை இருக்கிறதுனால தான்.
பிஸ்னஸ் நம்பகத்தன்மை இருக்குது.
புரியுதுங்களா? இதில் எதுவுமே பொய்முகம் கிடையாது. நான் அவன் நான் அவனுக்கு இதாக பேசுகிறது என்னென்னா, அவனுக்கான கதை என்ன, டெக்னாலஜி தெரிஞ்சிருது, எல்லாம் ரைட்டு. இங்கே நம்ம கதை பண்ணுவாங்கன்னு இருக்கு இல்லையா, இவன் ஏன்னா இங்கே ஹாலிவுட்டில் இருக்கிற சீன்ஸு, கொரியன் படத்தில் இருக்கிற சீன்ஸை தான் நம்ம காட்டியிருக்கான்.
ஓகே, இங்கே ஒரு விஷயத்த ஆழ்ந்து ஆராய்ஞ்சு ஒரு விஷயத்த பேச வேண்டிய தேவை இருக்குது. கேள்வின்றதை விட நம்மளே பேசணும். என்னென்னா, அற்புதமான ஒரு கதையை, ஒரு கதை நல்லா இருந்தாலுமே அதை எப்படி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணால் தான் அதோட அவுட்புட் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வந்த லோ பட்ஜெட் மூவிஸை பார்த்துருக்கோம், நம்ம மனசில் ஒரு நீங்கா இடம் பிடிக்கும்.
கண்டிப்பாக.
இன்னொன்று, சங்கர் போன்ற ஆட்கள் என்னென்னா கதையை வேற ஒருத்தர் இப்போ எடுத்த தெ தெலுங்கில் ஒரு படம் எடுத்தார், அது கூட கதை அவரது கிடையாது, கார்த்திக் சுப்புராஜ் கொடுக்குறாரு, இவர் வந்து டைரக்ஷன் மட்டும் பண்ணுறாரு, எல்லாத்துக்கும் டீமு, அந்த கோஆர்டினேஷனில் இவர் ஒரு எப்படி சொல்கிறது ஒரு இன்சார்ஜ் மாதிரி இருந்தால் அந்த படத்தை உருவாக்குறாரு. அதே ஃபார்முலா தான் இவர் கையில் எடுத்துருக்கிறது, அட்லி எடுத்துருக்கிறதும். கதை யார் வேணாலும் அவங்க ஜூனியர்ஸை கொடுத்துருக்கலாம். அவருக்கு எனக்கு தெரிஞ்சு நாற்பது ஐம்பது எண்பது ஜூனியர்ஸ் இருக்காங்க, ஏடி இருக்காங்க அப்படின்னு.
அதாவது பிகினிங்கில் வந்து அவன் படம் பார்த்துட்டு கதையை சுடுவானான். இப்போ என்னன்னா அஸ்டண்ட்டுங்களை வச்சு படம் பார்க்கணும். இப்போ ப அவன் அஸ்டண்ட்டுக்கே ஆர்டர் என்னன்னா, நீ ஒரு நாளைக்கு ரெண்டு படம் பார்க்கணும்.
ம் நீ இங்கிலீஷு, நீ ஸ்பானிஷு, நீ கொரியனு, நீ போஜ்புரி, நீ
அது ஆமாம், ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு ஆர்டரு. நீ என்னென்ன இருக்கோ எல்லாம் அந்த ஜேர்னர்னு ஒன்று எடுத்துப்பானுங்க. இவன் என்ன ஜேர்னர் இப்போ தொட்டிருக்கான் அப்படிங்கிறது அது நமக்கு தான். அது இப்போ அது நம்ம அவன் நம்ம அசிஸ்டன்ட் ஒருத்தன் அவனோட உயிர்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கானே, அவனுக்கு கூட தெரில.
ஓகே.
ஆமாம், என் தலைவன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கான்.
ம் ம்
ஆமாம், சொல்ல முடியாது. இவனுங்கெல்லாம் நாளைக்கு அரசியலில் நின்று ஒரு எம்பி சீட்டு வாங்கினாலும் வாங்கிங்க, சொல்ல முடியாது. நான் ஏன்னா அப்படி தானே நடந்து நடந்துகிட்டு இருக்குது, அதுக்காக சொல்கிறேன்.
ஓகே. அப்போ டீமை வச்சு கதையை ஒரு பக்கம் ரெடி பண்ணிடுறாரு.
அவருடைய சக்ஸஸை காட்டி ப்ரொடியூசரை பிடிச்சிடுறாரு, ஹீரோ பெரிய ஹீரோ. இது எல்லாமே பண்ணாலுமே சக்ஸஸ் ரேட்டு அங்கே அந்த பக்கம் அதிகமாக இருக்குது.
கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் யாரை ஒரு ஒரு படைப்பாளி, சிறந்த படைப்பாளியாக பார்க்குறீங்க? சின்ன பட்ஜெட்டில் அருமையான கதை, மனசில் ஒரு ஒரு முத்திரையை பதிக்கிற அளவுக்கு இருக்கிற அந்த சின்ன படங்களா, இல்லை டெக்னாலஜி வைஸு கதையை வந்து நூறு பேரோட உழைப்பை ஒவ்வொரு சீன்ஸும் ஒவ்வொருத்தரும் எடுத்து கொடுக்கறத படமாக காட்சி அமைச்சு அதை ஹிட் ஆக்குறது, யார் சிறந்த படைப்பாளி?
இல்லைங்க, இதில் வந்து ரொம்ப கொஸ்டினே வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான கொஸ்டின். அதாவது இதில் என்னென்னா, பட்ஜெட்டுங்கிறது நிர்ணயிக்கிறது பொறுத்து படமா அப்படிங்கிறது கிடையாது.
ம்
க்ரியேஷன்ஸ் க்ரியேஷன்ஸ் தான்.
ம்
அதாவது நீ உன்னோட க்ரியேஷனை வந்து எந்த அளவுக்கு காலத்துக்கும் அழியாமல் நிப்பாட்டுறதுங்கிறது இருக்குது. புரியுதுங்களா? ஒரு பாலும் பழமும் இன்றைக்கும் பார்த்தா நம்ம உட்காந்து கண்ணீர் வடிப்போம். ஒரு பாசமலர் இன்றைக்கும் உட்காந்து பார்த்தா அந்த ஃபீலிங்ஸ், அந்த எமோஷனல் ஹியூமன் பீயிங்கோட எமோஷனுக்குள்ளார கனெக்டிவிட்டி ஆகி போகணும்.
ம்
அந்த அந்த ஒரு பாண்டிங்.
ஆனால் இப்போது அட்லி எடுக்கிறது என்டர்டெயின் பண்ணுதில்ல மக்களை.
அதான் சொல்கிறேன். அதில் நான் நான் சொல்கிறது திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, தற்காலிக என்டர்டைன்மெண்ட் வேறு, நிரந்தரமான ஒரு இளையராஜா சாங்கை காலத்துக்கு நீங்கள் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
ம்
கிட்டத்தட்ட மூணு ஜெனரேஷன் தாண்டியும் இன்றைக்கும் அது இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, அவன் அவனோட ரீல்ஸில் வச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணி போயிட்டுருக்குது.
ஆமாம்,
இது ஒரு லாங் ஸ்டாண்டிங்கில் இன்றைக்கி வேணால் அனிருத் சாங்ஸ் அப்படிங்கிற இந்த பேட்டர்னுக்குள்ளார அந்த அவ்வளோதான்.
அந்த டைம் பீயிங்க்கு ஒரு வாட்டி கேட்கலாம்.
அது அதாவது என்ன சொல்கிறது, அது நல்லா போட்டாங்க போட்டிருக்காங்க அப்படின்னாலும் நல்லா தான் போட்டிருக்காங்க. ஏன்னா ஆனால் அந்த டைம் ஃப்ரேம் கம்மி.
ம்
வாழ்வியல் அதோட வாழ்நாள் உயிர் வாழ்தலோட இது இருக்குது இல்லைங்களா, அதோட அதாவது ஈசலாக வாழ்ந்துட்டு போகிறதா இல்லை ஆமையாக வாழ்ந்துட்டு போகிறதா அப்படின்னு கேட்டால், நம்ம படைப்புங்கிறது எப்படி எதை நீங்கள் அப்படிங்கிற இடத்துல வச்சு பார்க்குறப்ப Creations the best.
ம் okay. அப்போ ஈசல், அட்லி ஒரு ஈசல் அப்படின்றீங்க.
Atlee ஈசல்னா ஈசல் தான், கண்டிப்பாக ஈசல் தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ம் ம்
ஈசல் ஒரு நாளில் செத்துரும். ஆமாம், இவர் ஆமாம்
ஓகே. அட்லி எடுக்கிற படம் அப்போ ஓடும், வசூல் கொடுக்கும். ஆனால் அது எப் எப்போதைக்குமே ஒரு பேசு பொருளாக இருக்காது, ஒரு யாருக்குமே இன்ஸ்பயர் பண்ணுற விஷயமா இருக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது வாய்ப்பே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, இதே ஜவான் அப்படின்னு நம்ம நம்ம பேசுகிறோம்ல, அந்தாலே மறந்துடுவான் ஷாருக்கானை.
ம்
ஜவான் ஒரு படம் பண்ணோம் அப்படின்னா ஓகே, it's past.
Okay.
அந்த மாதிரி அவங்களோட விஷயங்கள் எல்லாமே பாஸ்டில் தான் இருக்கும்.
இப்போது ஒரு சில ஆர்டிஸ்ட்டு ஆர்டிஸ்ட்டு சொல்லுவாங்கள்ல, பெரிய ஹீரோக்கள்னு சொல்கிற ஆட்களை, இந்த படம் எனக்கு பண்ணது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது, திருப்தியாக இருந்தது அப்படின்னு ஒரு சில படங்களை தான் குறிப்பிட்டு சொல்லுவாங்க.
அது மாதிரிலாம் அட்லியோட படத்தை ஒரு காலத்துலையும் எந்த நடிகரும் சொல்ல மாட்டான்.
அட்லி படம்
விஜய் இத்தனை படம் பண்ணியிருக்காப்புல, என்னோட லைஃப்பில் கெரியரில் வந்து ஒரு கா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காதலுக்கு மரியாதை என்னோடய வாழ்க்கையை மாற்றுச்சு, ஒரு புய உனக்காக என்னை வாழ்க்கையை மாற்றுச்சு, ஒரு ஒரு துப்பாக்கி என்னை வாழ்க்கையை மாற்றுச்சு, ஒரு தொ இது மாதிரியான விஷயங்கள், ஒரு கி ஒரு என்ன சொல்கிறது, கில்லி என்னோடய வாழ்க்கை தரத்தை மாற்றுச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம்.
துள்ளாத மனமம் துள்ளும் சொல்லலாம். ம் ம்
ஆனால் அந்த லிஸ்ட்டுக்குள்ளார அட்லியோட படத்தை சொல்லுவாப்புலன்னா இல்லை, கிடையாது.
ஓகே.
ஏன்னா விஜய் வந்து வெற்றியாளன் ஆனதுக்கப்புறம் தான் இந்த இவர் போய் படம்லாம் பண்ணுறாரு. ஒரு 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 வெற்றியாளனை ஒரு அரசியல் முக முகத்துக்கு வந்து மாற்றுச்சு அப்படின்னா கூட ஒரு த ஒரு விஜய் வந்து தலைவா கூட மாற்றுச்சு.
ம்
தலைவாங்கிற ஒரு படத்தில் கூட ஒரு அரசியல் சாயம் போட்டு அந்த டைட்டிலுக்கு ஜெயலலிதா எகைன்ஸ் பண்ணி அவர் மன்னிப்பு கேட்டு நாங்கள் எடுக்கிறோம்.
ம் ஓகே. பீக்கில் இருக்கிற ஹீரோவை வச்சு, அதாவது ஜெயிக்கிற குதிரை மேலே கட்டுற மாதிரி பீக்கில் இருந்த விஜயை வச்சு ஒரு சக்ஸஸ், பீக்கில் இருந்த எஸ்ஆர்கே ஷாருக் கானை வச்சு ஒரு சக்ஸஸ். இப்போது புஷ்பா வந்து பீக்கில் இருக்கிற ஒரு, ஆமாம், அவரை வச்சுட்டு ஈஸியாக ப்ரொடியூசரையும் பெரிய பட்ஜெட்டாக கன்வின்ஸ் பண்ணிடலாம்.
அவரும் பீக்கில் தானே, பீக்னா பயங்கர பீக்கு உங்களுக்கு. அவரை வச்சு
ஏன்னா புஷ்பா, அதாவது அல்லு அர்ஜுனோட மார்க்கெட் சைஸை வச்சு.
என்றைக்கும் ஒரு விஷயங்க கண்டிப்பாக,
அப்போது இந்த ஒப்பீடுகளெல்லாம் பார்க்கும்போது
அதாவது ஜெயிக்கிறவன் ஜெயிக்கிறவனோட சேர்ந்துக்கிட்டு இருப்பானுங்க. ஏன்னா மறுபடியும் ஜெயிப்போங்கிற நம்பிக்கையில். இவனுங்க அடி வாங்குச்சுன்னா பெரிய அடியாக விழுவும்.
சங்கருக்கு விழுந்த மாதிரி இந்தியன் டூவில்.
சங்கருக்கு விழுந்தது மாதிரி, ஏஆர் முருகதாஸுக்கு விழுந்தது மாதிரி, இது மாதிரிலாம் அடின்னு நினச்சி பார்க்க முடியாத அடியாக இருக்கும்.
ம்
அதனால எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை தான். அது ஆயிரம் கோடி ரூபா சம்பாரிச்சிருச்சு அப்படிங்கிறத கேள்விப்பட்டதுனால தான் sun pictures போய் வாலண்டியாக போய் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு இறங்குறாங்க. அது அடி வாங்கினா தான் அவங்களுக்கு ஒரு பெரிய நஷ்டமே கிடையாது. அடி வாங்கினா உடனே கலாநிதி மாறன் நடு ரோட்டுக்கு வந்து பிச்சை எடுக்க போகிறாரு, புரியுதுங்களா? அவங்களுக்கு ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஜஸ்ட் ஃபர்கெட் that, அவ்வளோதான்.
ஆனால் மினிமம் லாபத்தை அது, அதாவது எப்படி சொல்கிறது, படம் இப்போ ரிலீஸ்க்கு முன்னாடியே ஆன் டேபிள் பிஸ்னஸே ப்ரா ப்ராஃபிட்டாக போட்ட பணம் வந்துடும்.
அதாங்க, அதை தான் சொல்கிறேன். அதாவது என்னென்னா, அவங்க என்ன செலவு பண்ணுறாங்களோ அது பிஸ்னஸாக டேபிளில் முன்னாடியே இருக்கும்.
ம்
அதனால தான் அந்த காம்போ பண்ணுறது. அந்த ஆள் atlee, allu arjun அப்படிங்கிற அந்த காம்போ பண்ணுறதுக்கான ரீசன்ஸ் வந்து அந்த ரீசன் தான்.
ஒருவேளை இது ஹிட் அடிக்குது அப்படின்னா பட்ஜெட்டே ஆயிரம் கோடினா எவ்வளோ வசூல் பண்ணால் வாய்ப்பு இருக்குது?
நம்ம ஊரோட, நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற தேட்டரோட எண்ணிக்கையில் போட்டு கவுண்ட் பண்ணி எடுத்தால் கூட இப்படியெல்லாம் நம்மளால் வசூலிக்க முடியாது.
ம்
ஏன் ரெண்டாவது, நம்ம நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து அப்படியே நேராக போய் ஐநூறுரூவா டிக்கெட் கொடுத்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு. இங்கே பத்து ரூபா டிக்கெட் நின்று பிடிக்கிறது பார்க்குறானுங்க. டவுன்லோட் பண்ணி அந்த தமிழ் ராக்கர்ஸு, தமிழ் எம்பிவி இவங்கெல்லாம் இல்லைன்னா என்ன, நம்ம ஆளுங்க செத்துருவாங்க.
ம்
இவங்க தான் ஏதோ நம்மளுக்கு நல்ல படங்களை கொடுத்து நல்ல படமாக, அதாவது நல்ல படம் இல்லை, படத்தை நல்ல பிரிண்ட்டாக நல்லா பார்க்கக்கூடிய பிரிண்ட்டாக கொடுத்து நம்மளை காப்பாற்றிட்டு இருக்காங்க.
இல்லீகலாக பார்க்கறது.
இப்படி தான் நம்ம வாழ்வியலே ஓடிட்டு இருக்குது. ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே படம் பார்க்குறவன் முக்கால்வாசி பேர் இப்படி தான் பார்க்குறான்.
ம்
இப்படியெல்லாம் படம் பார்க்குறப்ப இவங்களுக்கு எப்படி ஆயிரம் கோடி ரூபா வந்துருங்கிறது எனக்கு புரியலை.
ஓகே.
அதாவது நல்ல விதமாக டிக்கெட் எடுத்துகிட்டு போய் பார்த்தா கூட வராதுங்கிறேன். அப்படி இருக்கிறப்ப படம் பார்க்குற மக்களை இப்படி தானே பார்க்குறான்.
ம்.
ஒரு ஓடிடியில் பார்க்குறான் அப்படின்னா கூட ஓடிடியாவது ஓகே, ஒரு அமேசானை நான் ஆப்பை வச்சுருந்தா தானே, அதை வாங்கி வச்சுருந்தானே அதை பார்ப்பேன். அது கூட கிடையாது. ஆமாம், நேராக போடா, புதுசாக என்ன வந்திருக்கு போடு, தமிழ் ராக்கர்ஸில் நம்ம ஆள் போட்டிருக்காங்க, அடி டப்புன்னு அப்படியே கொஞ்ச நேரத்தில்.
திரைத்துறையில் இருந்துக்கிட்டே அதுக்கு
திரைத்துறையில் இருந்துக்கிட்டே கிடையாதுங்க.
அதற்கு கடுமையாக எல்லாருமே எதிர்க்கக்கூடிய.
திரைத்துறை திரைத்துறை என்னை பிச்சைக்காரனாக வச்சிருக்கு. திரைத்துறை என்னை என்ன வச்சு என்னவா வச்சிருக்குது? திரைத்துறையிலேருந்து நான் ஒன்றும் சாதிச்சு பெரிய சம்பாரித்து மூட்டை கட்டி வச்சிருந்து நான் செலவு பண்ணாமல் கஞ்ச தாய்களை, அந்த தாய்கள்லாம் நிறைய பேர் கஞ்ச கம்யூனிட்டிங்க இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இல்லை. நம்மள்கிட்ட பக்கு இல்லாமல் இருக்கிறதுனால தான் இதை நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு இருக்குது.
ஓகே.
அதனால் வந்து இதை தப்புலாம் சொல்ல மாட்டேன்.
ஓகே.
இன்னும் வந்து பிரிண்ட்டு நல்ல பிரிண்ட்டாக போடுங்கடா தம்பிங்களா, கொஞ்சம் பிரிண்ட்டு பார்க்க முடியல, சவுண்டிங் குவாலிட்டியெல்லாம் நல்லா இல்லை, கொஞ்சம் நல்லா கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்குன்னு ஒரு ஃபீல் இருக்குது.
அப்போ ஓகே. அப்போ படைப்பாளி ரீதியாக பார்த்தா இந்த சின்ன படங்களை இயக் இயக்கக்கூடிய இயக்குனர்கள் தான் சிறந்த ப படைப்பாளிகள். அட்லியை நீங்கள் ஒரு படைப்பாளியாகவே பார்க்கல அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படி இல்லைங்க. அதாவது நான் சின்ன படம் பண்ணுறோம் அரிய இது அப்படின்லாம் கூட தரமான படம் பண்ணுங்கிற விஷயத்துக்கு சொல்ல.
தரமான படங்கள் சின்ன படமாக இருந்தாலும் இருந்தாலும் ம்.
த அதாவது சின்ன படமாக இருந்த சின்ன படம் பெரிய படம்லாம் இல்லை, என்றைக்குமே வந்து ஹியூமன் ஃபீலிங்க்கு இடம் இருக்கணும். ஒரு மனித உணர்வுகளுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கணும்.
ம்.
அது காதலாக இருந்தாலும் சரி, சயின்ஸ் ஃபிக்ஷனாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அதுக்குள்ளார வந்து உணர்வு ரீதியான எனக்கு ஏற்பட்ட விஷயங்கள் அந்த படத்தை பார்க்குறப்ப இருக்கணும். அங்கே அவன் ஹீரோ அதுதான் நான் அழுவணும், அவன் கோவப்பட்டால் நான் கோவப்படணும்.
ம்.
இவ்வளோ விஷயங்கள் ஒரு படத்துக்குள்ளார கடத்தணும். இன்றைக்கி இந்திய சினிமாவில் மலையாள படத்தில் அந்த ஃபீலிங்ஸையும் அந்த எமோஷனையும் கரெக்டாக கொண்டு போயிட்டுருக்காங்க. தமிழ் சினிமாவில் அத்திப்பூத்தார் போல் ஒன்று நடக்குது.
ம்.
அதுலேயும் பார்த்தா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலியெல்லாம் பார்த்தா படமாக ஓகே, கதையாக ஓகே, க்ரியேஷனாக ஓகே, பட் மேக்கிங்காக பார்த்தா ஒரு டிவி சீரியலாக தான் இருக்குது, ஒரு ஃபிலிமுக்கான மேக்கிங்காக இல்லை.
ம். ம். ஓகே.
அப்படிங்கிறப்ப அதில் இருக்கிற நெகட்டிவ். ஆனால் மலையாள படங்கள் வந்து பட்ஜெட்டும் சின்னதாக இருக்கும், மேக்கிங்கும் ஃபிலிம் மேக்கிங்காக இருக்கும், ஒரு டிவி சீரியல் மேக்கிங்காக இருக்காது.
ம்.
நம்ம ஒரு திரைப்படத்தை எப்படியெல்லாம் பார்க்கணுங்கிறது இருக்குது. சும்மா சின்ன படம் அப்படின்னா சின்ன படத்துக்குள்ளே இப்போ ரப்பர் பந்தெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஹைடெக் டிவி சீரியல் அவ்வளோதான், ஒரு வெப் சீரிஸ் கணக்கு தான் அது, அதோட மேக்கிங் உங்களுக்கு அந்த மாதிரி இதெல்லாம்.
ம். ம். ஓகே.
ஆனால் மலையாளத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம்னா திரைப்படத்துக்கான மேக்கிங்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதாவது அதை எப்படி அதை அதை நான் சொல்லி புரிய வைக்கிறதுக்கு எனக்கு தெரியலையா, இல்லை நான் பேசுறது சரியா அப்படிங்கிறது மாதிரிலாம் எனக்கு யோசிக்க வைக்கிறதுன்னு இல்லை. நான் பேசுறது சரி, அதை புரிய வைக்க முடியாதமா நான் திணறங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது.
ஓகே.
அதனால வந்து இவன் பெரியவனா இவன் பெரியவன்லாம் கிடையாது. சரியான ஒரு விஷயத்தை பண்ணாவே அவன் கா அவனுக்கு நான் அட்லி அப்படிங்கிற ஒருத்தனுக்கு நான் ஃபீல் பண்ணுற விஷயம் என்னென்னா, வெட் வெட்டில் பூச்சிகளாக இருந்து விடாதீர்கள். அதாவது சில்வண்டா, அதாவது என்ன சொல்கிறது, அதான் ஈசல், ஈசலாக உங்களோட படைப்புகளை வச்சுட்டு போகாதீங்க. அவ்வளோ பணம் போட்டு அவ்வளோ இது பண்ணுறப்ப உங்களோட படைப்புகளை வந்து ரொம்ப ஒரு காலத்துக்கும் திரும்பி பார்க்கறது மாதிரி ஒரு நீண்ட நெடும் பயணத்துக்கு நிற்கணும்.
ஆமை போல.
சும்மா நீங்கள் சம்பாரித்து வச்சுக்கிட்டீங்க, நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை நீண்ட நெடும் பயணமாக இருக்கலாம்.
ஓகே.
பட் அந்த பார்க்குற படைப்பு இருக்குது இல்லையா, ஒரு கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு அப்புறம் நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு படத்தை பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப அந்த படம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல.
ம்.
நெஞ்சம் மறப்பதில்லை படம் கிட்டத்தட்ட முப்பது நா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் வந்த படம் நெஞ்சம் மறப்பதில்லை. கிட்டத்தட்ட ஏ செவன்ட்டீஸ்க்கு முன்னால் செவன்ட்டீஸ்க்கு முன்னால்னு நினைக்கிறேன் நெஞ்சம் மறப்பதில்லை.
ஓகே.
அந்த படத்தை இன்றைக்கி உட்காந்து பார்த்தீங்கன்னா அந்த த்ரில்லர் அப்படி இருக்கும்.
ம்.
ஆமாம், சைக்கோ இங்கிலீஷ் இங்கிலீஷில் வந்து சைக்கோ படம் கிட்டத்தட்ட ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்த படம் அது.
ம்.
இன்றைக்கி உட்காந்து பார்த்தா அப்படி பகீர்னு இருக்கும். அந்த மாதிரி உங்களோட படைப்புகள் என்ன இருக்குது, அதில் என்ன கொடுத்துருக்கீங்க, பிரம்மாண்டம் இருக்குது.
பிரம்மாண்டம் மட்டும் இருக்கு.
அந்த மனித உணர்வுகள், ஃபீல், அந்த எமோஷன், அந்த பாண்டிங், அது எங்கே?
ம். ஓகே.
அதெல்லாம் வந்து அதெல்லாம் கற்றுக்கிட்டு வர முடியாது. அதெல்லாம் சில விஷயங்கள் அனுபவத்தில் கேதர் பண்ணணும் அப்படின்னு.
ம்.
ஒரு விஷயம் எங்கள் சினிமாவை பொறுத்த வரைக்கும், வாய்ப்பு கிடைச்சவன் வாய்ப்பு கிடைக்காதவன். அவனுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதனால் வாழ்ந்துட்டு இருக்கான். வாய்ப்பு கிடைக்காம எவ்வளவோ பேர் திறமையானவர்கள் தங்களோட விஷயங்களை வெளியில் முடியாமல் வெளியில் என்னங்க அவன்கிட்ட உட்காந்து பேசினோம்னா அழுதுருவோம்.
ம். ம்.
அந்த ரேஞ்சுக்கான எமோஷன்ஸோட கதைகள்லாம் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் இல்லாமல் வாய்ப்பு கிடைச்சவனை நம்ம தூக்கி கொண்டாட வச்சு இவன் தான் அறிவாளி அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த விதத்துலையும் சரின்னு நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஓகே.
ஏன்னா இங்கே வாய்ப்பு கிடைச்சவனை ஒருத்தனை தான் பார்க்குறோம். வாய்ப்பு கிடைக்காத எத்தனையோ பேர்கள் இங்கே அப்படியே என்ன சொல்கிறது சொல்லு, அதான் இப்போ தெரியல.
ம்.
அதெல்லாம் அது ஒரு கஷ்டமான சூழ்நிலை, அது வலி நிறைஞ்சது.
ஓகே. ம். ம்.
ஆமாம், ஆனால் எல்லாருக்குமான வாய்ப்பு ஒரு காலத்தில் வரும். ஆனால் யாராக இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஒரு ஹியூமன் மனித உணர்வுகளுக்குள்ளார வச்சு கதை பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு ஆசை, ஆவல்.
மிக்க நன்றி.
ஓகே.